Hello friends, Kuttima Novelsக்கு உங்களை வரவேற்கிறேன். துவாரகா. நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் அவளது தன்னம்பிக்கையை குறைக்கும் வண்ணமே அமைந்திருந்தன. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருந்தவள் இன்று நடந்தவற்றினால் மனமுடைந்து தன் எதிரில் உள்ள அந்த கடலில் விழுந்து சாகவும் துணிந்து விட்டாள் மீரா. பயங்கர கோபம் அவளுக்குள் பிறந்திருந்தது. அது அவளை இன்று அனைவரின் முன்பும் வசைபாடிய அவளது பேராசிரியரின் மீதும் இல்லை. உன் பேச்சை நம்பி ஏமாந்து விட்டோம் என்று அவளை பழித்த அவளது தோழர்களின் மீதும் இல்லை. சாதாரண புத்தகத்தினை நம்பி இங்கு வரவழைத்து விட்டாள் என்று அவளையும் அவளது ஆராய்ச்சியையும் கேலி செய்த அவளின் சுற்றத்தாரின் மீதும் இல்லை. மாறாக அவளது இன்றைய கோபம் அந்த கிருஷ்ணனின் மீது இருந்தது. கிருஷ்ணன் அவளை ஏமாற்றி விட்டான். ஆசை காட்டி அவளை பெருத்த மன வருத்தத்திற்கு ஆளாக்கிவிட்டான். கோபத்தில் வேகமாக அந்த கடலுக்கு செல்லும் சற்று பெரிய நவநாகரிக படகு ஒன்றில் ஏறி கடலுக்குள் பயணிக்க ஆரம்பித்தாள். படகு கடலுக்குள் சென்றது. அந்த படகில் அவளைத் தவிர அந்த படகை செலுத்துபவர்கள் சிலரும் இருந்தனர். அனைவரின் பார்வையும் அவள் மீது இருக்க அவள் தனது கண்களை மூடிக்கொண்டிருந்தாள். அவள் மனம் முழுவதும் கிருஷ்ணன் தன்னை ஏமாற்றி விட்டான் என்ற எண்ணம். ஏமாற்றம் தாங்க இயலாமல் கண்களை இறுக்க மூடிக்கொண்டிருந்தாள். அந்த சமயம் அவளுக்கு சரியாக இருபது நாட்களுக்கு முன்பு இரவில் வந்த கனவு ஒன்று ஞாபகம் வந்தது. அது இப்பொழுது அவள் பயணித்து கொண்டிருக்கும் கடல்தான். அந்த கடலின் முன்னால் இருந்த கடற்கரையில் அவளது ஆராய்ச்சி வெற்றி பெற்று அதற்காக அவள் பாராட்டுக்கள் பெறுவது போன்ற கனவு. அந்த கனவிலும் அவளுடைய கிருஷ்ணன் வந்தான். படகு கிட்டத்தட்ட கடலுக்கு உள்ளே செல்லத் தொடங்கியது. மீரா இப்பொழுது கண்களை விழித்து கோபத்தில் கடலுடன் பேசத் தொடங்கினாள். ஏ கிருஷ்ணா, கள்வனே, வெண்ணெய் திருடனே, உன்னை நம்பி வந்த என்னை ஏமாற்றி விட்டாயல்லவா? இருபது நாட்களாக இந்த கடற்கரையில் தொல்லியல் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதனால் எந்த பயனும் இல்லை. என்னை எதற்காக இந்த கடலுக்கு வரவழைத்தாய் கூறு என்று அந்த கடலுடன் அவள் கோபமாக பேசிக்கொண்டிருக்க அந்த படகோட்டிகள் அவளை விசித்திரமாக பார்த்தனர். மீரா ஒரு தொல்லியல் துறை மாணவி. அவளது விருப்பத்தின் பெயரிலேயே அந்த ஆராய்ச்சியை அவளும் அவளது நண்பர்கள் பத்து பேரும் இணைந்து தொடங்கினர். அதற்கு முதலில் அவளது தொல்லியல் துறை தலைவர் எஸ் ஆர் ராவ் அவளுக்கு ஊக்கமளித்து கொண்டிருந்தார். இந்த ஆராய்ச்சிக்கு நிறைய பணமும் செலவழித்திருந்தனர். ஆனால் இன்று இருபது நாட்கள் ஆன நிலையில் அவரது ஆதரவும் குறைந்து போனது. இன்று அங்கிருந்த பேராசிரியர் ஒருவர் அவளை திட்ட, மேலும் மாணவர்களும் அவளை உதாசீனப்படுத்த அவள் மனமுடைந்து போனாள்.
கனவில் அவளது கிருஷ்ணன் வந்ததை நம்பி இருபது நாட்களாக கடற்கரையின் அருகில் தேட எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. இன்று அந்த ஆதங்கத்துடன் கடலை பார்த்து கத்திக் கொண்டிருக்கிறாள். கேட்கிறதா கிருஷ்ணா? இதுதானே நீ வாழ்ந்த இடம்? உன்னை தெய்வமாக, குழந்தையாக, நண்பனாக, காதலனாக ஏற்றுக்கொண்ட எனக்கு நீ தரும் பரிசு இதுதானா? இன்று நீ வாழ்ந்த இடத்திலேயே என் உயிரை மாய்த்து கொள்ளப் போகிறேன் என்று அவள் கூற, அங்கிருந்த படகோட்டிகள் பயங்கொண்டு, இந்தாமா பொண்ணு, நீ ஏதோ ஆராய்ச்சின்னு சொன்ன, உன்னை உள்ளே கூட்டிகிட்டு வந்தோம், இப்படி ஏடா கூடமாக கத்திக்கிட்டு இருக்க என்று கேட்க, மீரா பதில் எதுவும் கூறாமல் கடலில் குதிக்கச் சென்றாள். சுற்றிலும் நீல நிறத்தில் நீர் இருக்க மிகுந்த ஆழமான கடல் அது. அலைகளும் சரசரவென அடித்து கொண்டிருந்தன. யார் கண்டாலும் பயம் கொள்ள வேண்டிய கடல் அது. ஆனால் படகில் அவள் எழுந்து நிற்க அதை பார்த்து வேகமாக படகோட்டியில் ஒருவன் வந்து அவளை பிடிக்க, அவள் அந்த கையை தட்டிவிட்டு கடலிற்குள் குதிக்க முயற்சி செய்ய, திடீரென அந்த பரந்த நீலவண்ண பாற்கடல் கோபத்தில் பொங்கி எழுந்தது. சுழலாய் சுற்றி படகினை தன்னுள் இழுக்க பார்த்தது. கடலில் சுழல் வேகமாக சுற்றுவது அந்த பரந்தாமன் கிருஷ்ணன் தனது கையில் வைத்திருக்கும் சுதர்சனம் போல சுழன்று சுழன்று சுற்ற, படகு அதில் ஒரு ஈ போன்று மாட்டிக்கொண்டு சுழன்று கொண்டிருந்தது. அதில் இருந்த அனைவரும் ஐயோ அம்மா என்று பயத்தில் கத்த, அதே நேரம் அங்கு கடற்கரையின் ஓரமாக இருந்த துவாரகாபதீஸ்வரர் கோவிலில் கிருஷ்ணனுக்கு பூஜைகள் செய்து முழங்கிய சங்கு சத்தம் கேட்டது. கடல் இன்னும் அதிகமாக வேகமாக அலையடிக்க படகிலிருந்து தவறி மீரா மட்டும் கடலுக்குள்ளே விழுந்தாள். மற்ற அனைவரும் அப்படியே நின்றனர். அனைவரும் அசையா சிலை போல கடலின் சுழற்சி நீரும் அந்தரத்தில் சுழன்றபடி நின்றது. அத்தனை பெரிய கடலில் விழும் நேரம் மீரா தனது கண்களை இறுக்க மூடிக்கொண்டிருக்க திடீரென்று கீழே விழுந்த உணர்வு கொண்டு கண் விழித்தாள். கண் விழிக்கும் அந்த நேரம் அவள் அந்த கடலின் அடியில் இருப்பது அவளுக்கு புரிந்தது. அவளை சுற்றி கடல் நீர் இருந்தது. ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அவளால் அங்கு நடக்க முடிந்தது. அதே நேரம் அங்கு சுத்த பிராணவாயுவும் கிடைக்க அவளால் எளிதில் சுவாசிக்கவும் முடிந்தது. ஆச்சரியம் தாங்க இயலாமல் எழுந்து உள்ளே நடந்து சென்றாள். உள்ளே நடக்க நடக்க ஆச்சரியம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. சிறிது தூரம் போன பிறகு அவளது கண்களுக்கு அவள் காண காத்திருந்த காட்சி கிடைத்தது. அதுதான் அதே இடம்தான். அது அந்த கிருஷ்ணனின் ராஜ்யம் நடந்த இடம்தான், துவாரகா. துவாரகா பல கதவுகளை கொண்ட நகரம். ஆம், அர்த்தத்திற்கு ஏற்றாற் போலவே மிக பெரிய பெரிய மாளிகைகள். முழுவதும் ஒன்பது லட்சம் மாளிகைகள் கொண்டு கட்டப்பட்ட அந்த மாளிகைகள் அந்த கடலுக்கு அடியில் பொக்கிஷமாக தங்க நிறத்தில் மின்னிக் கொண்டிருந்தது.
அந்த மாளிகைகளில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. வருடங்கள் கடந்த மாளிகைகளாக தெரியவில்லை. அனைத்தும் புதியது போலவே காட்சியளித்தது. கிருஷ்ணனின் நாடு என்ற பெருமையுடன் வழியெங்கும் அவனுடைய லீலைகள் வரையப்பட்ட ஓவியங்கள் அந்த மாளிகைகளில் இருந்தன. ஆனால் மக்கள் யாரும் இல்லை. முதல் மாளிகை வாசலை கடந்து உள்ளே சென்றாள் மீரா. உள்ளே மக்கள் வாழ்ந்த அடையாளங்களாக பல குடங்கள், பானைகள், அடுப்படிகள், பெரிய பெரிய வீடுகள் என அனைத்தும் அவளை மெய்மறக்கச் செய்தது. ஒரு மிகப்பெரிய நகரத்திற்கு தேவையான அத்தனை வசதிகளும் அங்கு இருந்தன. சாலைகள், வியாபாரம் செய்த இடம், மக்கள் கூடுவதற்கான பொது இடம், துறைமுகம், அரங்கம் என அனைத்தும் இருந்தது. அனைத்தையும் அதே கம்பீரத்துடன் பொலிவாக அவள் கண்களுக்கு தெரிந்தது. இன்று அந்த நகரம் இருந்திருந்தால் தேவ சிற்பி விஸ்வகர்மாவின் கைவண்ணத்தில் கிருஷ்ணனின் துவாரகை உலகத்திலேயே மிக பெரிய நகரமாக இருக்கும் வாய்ப்புடனே அது காணப்பட்டது. இவை எதுவும் பொய்யல்ல. இதுதான் துவாரகை. இதுதான் கிருஷ்ணன் வாழ்ந்த அடையாளங்கள். நம் மாணவர்களை அழைத்து வர வேண்டும். உடனே இவற்றை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே உள்ளே நடக்க பிரம்மாண்டமான மாளிகைகள் அவளை பிரமிக்க வைத்தன. எந்த ஒரு எதிரியின் தாக்குதலும் தன் நாட்டினை பாதிக்கக்கூடாது என்பதற்காக கிருஷ்ணன் அதனை நீரின் நடுவில் இருந்த தீவில் மிகவும் அழகாக திட்டம் செய்து நான்கு பிரமிக்கக்கூடிய நகரங்களான அதனை நிர்மாணித்திருந்த நகரம் அது. அனைத்தும் எப்படி ஒன்பதாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்குமோ அப்படியே அவளுக்கு காட்சியளித்தது. ஸ்வர்ணலோகமாக விஸ்தாரமான நகரங்களை பார்க்க அங்கு மீராவிற்கு கிருஷ்ணனின் அறையை பார்க்க வேண்டும் என்று தோன்ற இன்னும் உள்ளே நடந்தாள். அவள் நடந்த சாலை அது இன்னொரு குட்டி தீவிற்கு அழைத்துச் சென்றது. அங்கு ஒரு மாளிகை இருக்க அதன் வாயில் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. அதில் கிருஷ்ணனின் மயிலிறகு வரையப்பட்டு அழகாக வண்ணம் தீட்டப்பட்டிருந்தது. அதுதான் கிருஷ்ணனின் அறையாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அந்த கதவினை தள்ள முயன்றாள் மீரா. ஆனால் அந்த கதவு திறக்கவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து தோற்று போனாள். உண்மைதான், கிருஷ்ணனின் அனுமதி இல்லாமல் அன்றைய நாட்களில் துவாரகையின் உள்ளே யாரும் வர இயலாது. இப்பொழுது என்ன செய்வதென்று தெரியவில்லை. திரும்பிச் செல்ல துணிந்தாள். அவள் திரும்பிச் செல்லும் நேரம் அவளது ஆடை நுனி அந்த கதவில் மாட்டிக்கொள்ள அதனை விடுவித்தவளின் கண்களுக்கு புலப்பட்டது அங்கிருந்த துலாபாரம். துலாபாரம் ஒன்று அந்த கதவில் மாட்டப்பட்டிருந்தது. அந்த துலாபாரத்தின் ஒரு பக்கத்தில் கிருஷ்ணனின் சிலை ஒன்று இருந்தது. அந்த பக்கம் சற்று கீழே இறங்கி இருந்தது. அதனை கவனித்தாள். உடனே தனது கைகளில் இருந்த வளையல்களை கழற்றி அந்த பாரத்தினை ஈடு செய்ய அதன் மறுமுனையில் வைத்தாள். அது அதற்கு ஈடாகவில்லை. அந்த துலாபாரம் சிறிதும் நகரவில்லை.
உடனே ஏதோ யோசனை தோன்ற எப்பொழுதும் தன்னிடம் வைத்திருக்கும் மயிலிறகு ஒன்றை தனது பையிலிருந்து கையில் எடுத்தாள். அந்த சிறிய மயிலிறகை கையில் எடுத்து மனதில் கிருஷ்ணா என்று ஒருமுறை நினைத்து அந்த துலாபாரத்தில் வைக்க கதவு திறக்கப்பட்டது. அத்தனை பிரம்மாண்டம் அது. அதுதான் கிருஷ்ணனின் சபை. அங்கு அரியாசனங்கள் இருந்தன. அந்த அரங்கத்தின் நடுவில் ஒரு கிருஷ்ணனின் சிலையும் இருந்தது. அது அப்படியே தத்ரூபமாக உண்மையில் அரசர் கிருஷ்ணன் அந்த அரியணையில் அமர்ந்து அவனது தாமரை இதழ்களில் புன்சிரிப்புடன் இருந்தது போல இருந்தது. பிரமித்து போனாள் மீரா. அதன் அருகில் சென்று அதனை உண்மை கிருஷ்ணன் என்று எண்ணி தொட்டு பார்த்தாள். ஆனால் உணர்வு எதுவும் இல்லை. திரும்பி திரும்பி அந்த சிலையை தொட்டு பார்த்தாள். பிறகு நேரமாகிவிட்டது, கிருஷ்ண துவாரகையை கை கண்டுபிடித்து விட்டோம் என்று அனைவரிடமும் கூற வேண்டும் என்று வேக வேகமாக கிளம்ப முயல மீண்டும் அவளுக்கு அந்த கிருஷ்ணனின் சிலையை காணச் சென்றாள். அந்த சிலையின் அருகில் சென்று நின்று தனது கைப்பையிலிருந்து ஒரு பாக்கெட்டை எடுத்தாள். அதனை பிரித்தாள். அதில் அமுல் பட்டர் என்று எழுதியிருந்தது. அது உணவு கிடைக்காத அந்த இடத்தில் அவள் பிரெட் சாப்பிடுவதற்காக கொண்டு வரப்பட்டது. இருப்பினும் அதில் கொஞ்சம் எடுத்து மிச்சத்தினை தனது கைப்பையில் வைத்து கொண்டாள். கிருஷ்ணா, கண்ணா, யசோதையிடம்தான் வெண்ணெய் திருடுவாயா? இதோ உனக்காக நான் கொண்டு வந்துள்ளேன் என்று கூறி அந்த வெண்ணெயை கிருஷ்ணனின் சிலையின் வாயில் வைக்க அங்கு அதே நேரம் வெளியே இருந்த கோவிலிலும் சங்கு முழங்கும் சத்தம் கேட்க ஒரு நிமிடத்தில் மீண்டும் கடல் அலைகள் வேகமாக அடித்தது. ஆனால் அந்த அலைகள் அவளை எதுவும் செய்யவில்லை. கண்களை இறுக்கி மூடிக்கொண்டாள். சில நொடிகளில் கண்களை திறந்து பார்க்க இப்பொழுது அவள் கைகளை பிடித்தவாறே படகோட்டி நின்று கொண்டிருக்க, என்னம்மா இது, இப்படி இதற்கெல்லாம் சாக துணிந்தால் என்ன ஆவது என்று கேட்க, இல்லை இல்லை, படகு கரை நோக்கி செல்லட்டும் என்று கூறினாள் மீரா. படகு வேகமாக கரை நோக்கி சென்றது. கீழே இறங்கியவள் அவளது ஆசிரியரிடம் சென்று, சார், நாம் நினைப்பது போல துவாரகா கடற்கரையில் இல்லை. அது கடலின் உள்ளே இருந்த ஒரு தீவாக கட்டப்பட்டுள்ளது. நாம் உள்ளே செல்ல வேண்டிய நேரம் இது. இந்த முறையும் உன்னை நம்பி உள்ளே போகவா? இந்த முறை ஏமாற்றம் நிச்சயம் இருக்காது சார். சரி, நாம் மதியம் உணவு உண்டுவிட்டு செல்லலாம். ஒரு மாணவன் ஒருத்தன் எழுந்து கூறினான், என்னன்னே தெரியல சார், பசிக்கலை. இன்னொரு மாணவனும் சொன்னான், பசி இல்லை சார். சரி சரி, என்னமோ தெரியலை, எனக்கும் பசிக்கலை. சரி, நாம் கடலுக்குள்ளே போகலாம் என்றார் ஆசிரியர். மாணவர்கள் நீச்சல் உடை அணிந்து முகத்தில் கவசம் அணிந்து பிராணவாயு உதவியுடன் படகில் பயணித்தனர். உடன் மீராவும் சென்றாள். கடலில் சுழல் ஏற்பட்ட இடத்தில் அனைவரும் குதிக்க அங்கு இப்பொழுது மிக பெரிய மாளிகைகளை அனைவரும் கண்டனர். ஆனால் அது இப்பொழுது அதற்கேற்ற பழமையோடு இருந்தது.
மாணவர்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். வாவ், பிரம்மாண்டம் என்றால் அது இந்த இடம்தான் என்று அனைவரின் வாயிலுமிருந்தும் வெளிவர மீரா அனைத்து இடங்களுக்கும் அழைத்துச் சென்றாள். இப்பொழுதும் அவளுக்கு அந்த கிருஷ்ணனின் சிலையை காண வேண்டும் போல் இருந்தது. அனைவரையும் அழைத்து கொண்டு அந்த மாளிகைக்குள் செல்ல அங்கு அந்த சிலையை காணவில்லை. எங்கே சென்றது என்று தேடினாள். ஆனால் அது கிடைக்கவில்லை. ஏதோ யோசனையிலேயே அவள் கடலை விட்டு வெளியே வர அங்கு அனைத்து செய்தி சேனல் தொடர்பாளர்களும் நின்று கொண்டிருந்தனர். அந்த துவாரகாபுரீஸ்வரர் ஆலயம் அருகில் நின்று அந்த மாணவர்களையும் மீராவையும் ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்தனர். செய்திகள். இன்று குஜராத் அருகே துவாரகாபுரீஸ்வரர் ஆலய கடற்கரையில் இந்த தொல்லியல் ஆராய்ச்சி குழு நிற்கின்றனர். இவர்கள் இன்று ஒன்பதாயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கடல் பேரலைகளால் மூழ்கிய தீவு பகுதி ஒன்றை கண்டறிந்துள்ளனர். அந்த தீவில் இன்றும் அரசர் கிருஷ்ணர் வாழ்ந்த அடையாளங்கள், மாளிகைகள் என அனைத்தும் இருப்பதாக ஆதாரபூர்வமாக தெரிவித்துள்ளனர் என்று செய்திகள் அனல் பறக்க மீராவின் கனவு உண்மையானது. அதனை உணர்ந்து மகிழ்ச்சி கொண்டாள் மீரா. இரவு உணவருந்தும் நேரம் அவள் அவளது கைப்பையினை திறக்க அவள் கைகளில் தட்டுப்பட்டது அந்த அமுல் பட்டர். அதனை கையால் எடுத்தாள். அதனை பார்த்தவுடன் அவளுக்கு புரிந்துவிட்டது. சிறிதுதானே எடுத்து அந்த சிலையின் வாயில் வைத்தோம். ஆனால் இப்பொழுது அந்த பாக்கெட் காலியாக இருந்தது. அடே கிருஷ்ணா, கள்வனே, வெண்ணெய் திருடனே, உன்னை என்று மனதிற்குள் சத்தமிட அது அந்த துவாரகை கிருஷ்ணனுக்கு மட்டும் நன்றாக கேட்டது. Thank you.